அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே விலாக் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபுல் டே விலாக் வந்து போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். காலையிலேயே வந்து என்ன சமைக்கிறது அப்படின்னு யோசிச்சேன். டைம் எல்லாம் போயிடுச்சு. கிச்சனுக்கு வரும்போதே வந்து ஒரு 7 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பையனுக்கு மட்டும்தான் கிளாஸ் இருக்குது. பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சம்மர் ஹாலிடே வந்து விட்டாச்சு. இட்லி வந்து ரெடி பண்ணிவிட்டு அடுத்து வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான வேலையை தான் பார்த்துட்ருக்கேன். நைட்டு தூங்கும் போது வந்து நினச்சிட்டு தூங்கினேன், வெஜ் பிரியாணி மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லி அவிச்சிக்கலாம் அப்படின்னு வந்து நினச்சேன். காலையில் எழுந்திரிச்சு பிளான் ஃபுல்லாகவே வந்து மாறிடுச்சு. இன்றைக்கி என்னமோ தெரியல, எனக்கு ரொம்ப சோம்பேறியாக இருந்த மாதிரியே இருந்துச்சு. சரி வந்து ஃப்ரைட் ரைஸ் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு வந்து சோறு வந்து ஃபஸ்ட்டு வச்சு விட்டுட்டேன். சோறுக்கும் அடுத்து வந்து டீயும் வந்து வச்சு விட்டுட்டு மற்ற வேலையை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுக்குண்டான வேலையை தான் வந்து பார்த்துட்ருக்கேன். சில டைம் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், சில டைம் இந்த மாதிரி தான் யாராவது வந்து சமைச்சு கொடுத்தா நல்லா இருக்குமே அந்த மாதிரி வந்து தோணும். இன்றைக்கி அப்படி தான் இருந்தது, கொஞ்சம் லேசியாகவே வந்து ஃபீல் ஆகுச்சு. சரி வந்து டீ வந்து போட்டு விட்டுலான்னு சொல்லிட்டு அதுக்குமே வந்து இஞ்சி எல்லாமே தட்டி வந்து போட்டாச்சு. போட்டுட்டு காய்கறியை வந்து கட் பண்ணி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து நான் 2 கேரட் எடுத்திருக்கேன். அடுத்து கொஞ்சமாக வந்து முட்டைக்கோஸ், பீன்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவரும் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் காலிஃப்ளவர் வந்து எதுவுமே பண்ணல, எடுத்த இடத்துலையே வந்து திருப்பி போய் வச்சுட்டேன். ஏன்னா வந்து இதை ஃப்ரை பண்ணி வந்து இந்த ஃப்ரைட் ரைஸில் போடுறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு அலுப்பு. அதனால் வந்து திருப்பி அதே இடத்துல வச்சிட்டேன். சோறு வந்து வெந்துட்டுருக்கு. சரி இட்லியும் வந்து வச்சு விட்டால் அதுவுமே வந்து அது பாட்டில் வெந்துட்டுருக்குமேன்னு சொல்லி அந்த வேலையும் தான் வந்து சைட் பை சைடாக பார்த்துட்ருந்தேன். நான் ஒரே ஒரு ஈடு மட்டும்தான் வந்து இட்லி அவிப்பேன். எனக்கு இட்லி அவிக்கிற காட்டிலும் தோசை வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரு 6-7 தோசை தான் வந்து சுடணும். இந்த இட்லி சுடுறதுக்கு இத்தாமரி இட்லி பாத்திரத்தையும் தூக்கி வந்து வச்சு அதை கழுவணுமே அந்த மாதிரி வந்து யோசிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பிள்ளைங்க வந்து கொஞ்சம் நிறைய சாப்பிட்டா வந்து நமக்கு நல்லாயிருக்கும். அவங்க சாப்பிட்ற ரெண்டே ரெண்டு இட்லிக்கு நம்ம இவ்வளோலாம் வந்து பண்ணணும்னு தோணும். அதுக்கு தான் வந்து டக்குன்னு தோசை போட்டு கொடுத்தோம்னா வேலை முடிஞ்சிரும். இந்த பக்கம் வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் பையனுக்கு இந்த கட் பண்ணுற காய்கறி எதுவுமே பிடிக்காது. அதனால தான் ஃப்ரைட் ரைஸ்ன்னு பேரில் ஏதாச்சும் வந்து காய்கறியோ சோறுக்குள்ளே ஒளிச்சு வச்சு கொடுத்தா தான் உண்டு, இல்லைன்னா வந்து சாப்பிடவே மாட்டான். பீன்ஸ், கேரட் அதெல்லாம் வச்சு விட்டால் போதும், அழுதுகிட்டே திருப்பி அப்படியே கொண்டு வருவான். அதனாலேயே வந்து ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி கொடுப்பேன். சாஸ் வந்து எதுவுமே சேர்க்க மாட்டேன். ப்ளைனாக தான் வந்து மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து வந்து ரெடி பண்ணி கொடுப்பேன். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
இட்லியுமே வந்து வெந்துருச்சு. ஒரே ஒரு ஈடு தான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதையுமே வந்து எடுத்தாச்சு. எடுத்து இந்த குட்டி ஹாட் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டேன். போட்டு வச்சுட்டு ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லோருமே வந்து தாளிக்கிற மாதிரி தான். வெங்காயம் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. அடுத்து வந்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு லைட்டாக தான் வந்து வதக்கிக்கணும். அடுத்து வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறியை வந்து சேர்த்துக்கணும். இதில் வந்து லைட்டாக வந்து ஜீனி சேர்ப்பாங்க, லைட்டாக சேர்ப்பாங்க. அந்த காய்கறியோட அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்க. ஆனால் நான் வந்து சேர்த்துக்கல. லைட்டாக வந்து உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் மட்டும் நிறையா சேர்த்துக்கிட்டேன். வேறு காரத்துக்காக எதுவுமே வந்து சேர்த்துக்கல. அடுத்து வந்து 3 முட்டை வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த முட்டையை பார்த்தா தான் அவன் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னே நம்புவான். எக் ஃப்ரைட் ரைஸ் அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சி வந்து சாப்பிடுவான். இல்லைன்னா அந்த சாப்பாட்டு இருக்கிற காய்கறியை கூட எடுத்து வச்சுட்டு சாப்பிட்ற ஆள். அவ்வளோ வந்து காய்கறி மேலே வெறுப்பு என்னன்னே தெரியல. சரி வந்துட்டு சாப்பாடு போட்டு வந்து கிளறிட்டேன். இதில் வந்து டொமேட்டோ சாஸ், அடுத்து வந்து சோயா சாஸ் இதெல்லாம் வந்து சேர்த்தா நம்ம கடையில் வாங்குற மாதிரி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் அதெல்லாம் வந்து அன்ஹெல்த்தி அப்படிங்கிறதுனால நான் இப்போ வந்து யூஸ் பண்ணுறதையே விட்டுட்டேன். சைட் பை சைடாக வந்து இட்லிக்கு ஒரு சின்ன தேங்காய் சட்னி மட்டும் ரெடி பண்ணலான்ட்டு அதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க சாப்பிட்ற இட்லிக்கு ஒருத்தவங்களுக்கு பொண்ணு 2 பேருக்கும் வந்து தக்காளி சட்னி தான் பிடிக்கும். பையனுக்கு தக்காளியில் பண்ணுற எதுவுமே பிடிக்காது. தக்காளி சாதம் எதுவுமே வந்து சாப்பிட மாட்டான், வாயிலேயே வைக்க மாட்டான். தக்காளி சாதம் அப்படின்னு சொன்னாலே வந்து அவனுக்கு பிடிக்கிறதே கிடையாது. அதனால் இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு அவன் தானே போகிறான், இன்றைக்கி வந்து அவனோட டர்ன் சொல்லி அவனுக்கு பிடிச்ச வந்து தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணேன். தக்காளி சட்னி எதுவுமே ரெடி பண்ணல. அடுத்து வந்து அவங்க வந்து 2 பேரும் நிற்பாங்க, எங்களுக்கு மட்டும் தக்காளி சட்னி பண்ணி கொடுக்கல, அவனுக்கு மட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து நிற்பாங்க. ஆனாலுமே வந்து ஏதாவது சொல்லி சமாளித்து சாப்பிட வச்சிட வேண்டியது தான். ஒரு வழியாக வந்து சட்னியும் தாளிச்சாச்சு. தாளித்து வந்து ஓரமாக எடுத்து வச்சாச்சு. ஓரளவுக்கு வீட்டு வேலை எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். கிச்சன் நிற்கும் போதே வந்து கிச்சன் க்ளீன் பண்ணுறது, மற்ற பாத்திரம் எல்லாம் கழுவுறது, இதெல்லாம் வந்து கிச்சனில் நிற்கும் போதே பண்ணிடுவேன். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு எனக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கணும், அப்போ தான் வந்து பிடிக்கும். அந்த 1 ஹவரில் என்னால் எவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை பார்க்க முடியுமோ அதை ஃபுல்லாக வந்து அந்த 1 ஹவர்லேயே பார்த்து முடிச்சிடணும். திருப்பி வந்து கிச்சனுக்கு வராமல் இருக்கணும், அப்போ தான் வந்து எனக்கு பிடிக்கும். பையனோட லன்ச் பாக்ஸுமே வந்து ரெடி பண்ணிவிட்டு அவனுக்கு சாப்பிட்றதுக்குமே எடுத்து வச்சிட்டு இருந்தேன். என் ஆசிஃபா வந்து அவளுக்குமே வந்து இட்லி வேணும்னு சொல்லி வந்து கேட்டிருந்தா. பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு தேங்காய் சட்னி இருக்கா, தேங்காய் சட்னி இருக்கான்னு வந்து கேட்டால். ஆனால் வந்து தேங்காய் சட்னி தான் இருந்தது. ஆனால் அவள் கேட்டது என்னவோ வந்து தக்காளி சட்னிக்கு மறந்துட்டு தேங்காய் சட்னி இருக்கான்னு வந்து கேட்டால். ஊற்றினதுக்கப்புறம் இந்த சட்னி இல்லை, சிவப்பாக இருக்கும்ல அந்த சட்னின்னு கேட்டுட்டா. அதெல்லாம் வந்து வைக்கலை, இதுதான் வச்சுருக்கு, தேவைன்னா சாப்பிடுன்னு சொல்லி எடுத்து கொடுத்தாச்சு.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கிச்சனை லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுறலாம். க்ளீனாக தான் இருந்தது, ஆனாலுமே வந்து லைட்டாக அந்த சமைச்சதெல்லாம் வந்து அங்கங்கே தெரிச்சிருக்கும்ல, அதுக்காண்டி லைட்டாக வந்து தொடச்சி விட்டுக்கிட்டேன். நம்ம எப்போயாவது வந்து க்ளீனாக வச்சுருப்போம். என்னைக்காவது நமக்கு சோம்பேறியாக இருக்குது அப்படின்னு சரி அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போய் இருந்துருவோம். கரெக்டாக அன்னைக்குன்னு பார்த்து தான் நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டெல்லாம் வருவாங்க. யாராவது கெஸ்ட்டு வந்தால் மொதல் வேலை வந்து நம்ம கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்க்குறது தான் வந்து எனக்கும் அப்படி தான். யார் வீட்டுக்காச்சும் போனால் அவங்க கிச்சன் நீட்டாக இருக்கா அப்படிங்கிறது தான் வந்து எனக்குமே பார்க்க தோணும். அது மாதிரி தான் எல்லோரும் வந்து நம்ம கிச்சனை தான் பார்க்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். இந்த மாதிரி நினச்சிட்டே வந்து காலையில் தொடச்சி விட்டுருவேன், எவ்வளோ லேசியாக இருந்தாலுமே. அதுக்கப்புறம் வந்து பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு இவனுக்குமே வந்து சாப்பிடாம அப்படியே வச்சுருந்தான். அந்த சாப்பாடையும் வந்து ஊட்டி விட்டுட்டு ஆட்டோக்கு வந்து கிளப்பி விட்டாச்சு. இன்றைக்கி வந்து யூனிஃபார்ம் கிடையாது, இப்போல்லாம் வந்து அன்யூனிஃபார்ம் தான். அவனை வந்து ஸ்கூலுக்கு நல்லபடியாக வந்து கிளப்பி விட்டுட்டு வீட்டுக்குமே வந்தாச்சு. பக்கத்தில் தான் ஒரு 2 வீடு தள்ளி தான் வந்து ஆட்டோ வரும், அங்கே தான் போய் ஏற்றி விட்டுட்டு வரணும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ரிலாக்ஸாக ஒரு கப் டீ வந்து குடித்தா தான் வந்து நல்லாயிருக்கும். அந்த மைண்டே வந்து ரிலாக்ஸாக இருந்த மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு பெரிய வேலையை வந்து முடித்த மாதிரி ஒரு ஃபீல். உட்காந்து டீ குடிச்சிட்டு அடுத்து வந்து கரெக்டாக 9 o'clock வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கால் பண்ணுவாங்க. அவங்ககிட்டயுமே வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற ஒர்க்கையுமே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். நேற்று வந்து சாயங்காலமே இந்த குப்பையெல்லாம் வந்து கூட்டி அந்த ஓரத்தில் வச்சுருந்தேன். சரி இதை வந்து கையோடு வந்து அள்ளி போட்டுடலாமேன்ட்டு தான் வந்து மாடிக்கு வந்திருந்தேன். மாடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நவா மரம் அப்படியே வளர்ந்து மாடிக்கு சைடு ஃபுல்லாக வந்திருக்கும். நவாப்பழம் வந்து சீசன் அப்போ நாங்கள் மாடிக்கு போயிட்டே வந்து அப்படியே பிடுங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ வந்து சூப்பராக இருக்கும். இந்த தடவை நிறைய வந்து பிஞ்சு விட்டுருந்தது. மாடி சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு இருந்தது. இதுதான் வந்து லாஸ்ட்டு. இதுக்கப்புறம் வந்து அடுத்த வருஷம்லாம் இந்த மரம் இருக்காது. ஏன்னா இந்த தடவை வந்து வெட்டுறதுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நிறைய வந்து குப்பை சேருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாசல்லே இருக்குது நிறைய குப்பை வருது. நவாப்பழம் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக அந்த பழம்லாம் விழுந்து விழுந்து அந்த இடமே வந்து இந்த நவாப்பழ கரையாக வந்து ஆயிடுது. இந்த ஸ்லாப்பு ஃபுல்லாக வந்து ஒரே இலை. ரொம்ப வந்து தொந்தரவாக இருக்கிறதுனால வந்து வெட்டுறதுக்கு வந்து ஆரம்பிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி வந்து காம்பவுண்ட் எடுக்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்க போகிறோம். அதுக்காக வந்து இந்த மரத்தை வந்து வெட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை. நான் வீட்டுக்கு வரும்போதே வந்து இந்த மரம் இந்த இடத்துல இருந்தது. வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன மரமாக இருந்துச்சு. அப்போ இருந்தே வந்து இருக்குது. நிறைய நிழல் இருக்கும். அந்த போர்ட்டிகோவில் இருந்தோம் அப்படின்னா வந்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக நிழலாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லா வீடுமே வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும் இந்த டைம். ஆனால் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து நல்லா நிழல் இருக்கும்.
பட் வந்து கண்டிப்பாக வெட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை. காம்பவுண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா கரெக்டாக இதை வந்து வெட்டுற மாதிரியே இருக்குது அந்த இடத்துலையே. அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நமக்கு தொந்தரவு ஏதாவது இருந்ததுன்னா அதை நம்ம எடுத்து தானே ஆகணும். அந்த மாதிரி வந்து கஷ்டமாக இருக்குது. லாஸ்ட் வாட்டி இந்த தடவை மட்டும் பழம் பழுத்துக்கிறட்டுமே அப்படிங்கிறதுக்காக வந்து விட்டு வச்சுருக்கோம். முக்கால்வாசி வந்து நான் தான் வெட்டுங்க வெட்டுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். என்னால் குப்பை வந்து கூட்டவே முடியல. மரம் வந்து இலையுதிர் காலம் வந்ததுன்னா மரத்தில் இருக்கிற எல்லாம் மொத்தமும் வந்து கீழே தான் இருக்கும். இப்படி ஃபுல்லாக கூட்டிகிட்டு திரும்பி பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு குப்பை திருப்பி இருக்கும். ஒரு வழியாக குப்பைல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி வந்து ஸ்டிச்சிங் ஒர்க்கு தான். இந்த ஸ்டிச்சிங் ஒர்க்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஆல்ட்ரேஷனுக்காக வந்திருந்தது. இந்த சுடிதார் வந்து கை வைக்கிறதுக்காக கொடுத்துருந்தாங்க. நான் வந்து கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கை தைக்கிறது அப்படின்னு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாள் ஃபுல்லாக தைக்கிறது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது அப்படியாவே வந்து பொழுது போயிருச்சு. சாயங்காலம் உட்காந்து எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் போதே என் தங்கச்சி வந்து கால் பண்ணா. எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, நான் வந்து மாவு வந்து கொடுத்து விட்றேன், சப்பாத்தி மாவு, எனக்கும் சேர்த்து வந்து சப்பாத்தி போட்டு விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வீட்டில் என் தம்பியோட ஒய்ஃப்கிட்ட வந்து கால் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தா. சரி கொடுத்து விடுங்க, கொடுத்து விட்டுட்டு நீங்களும் வாங்க, நம்ம பேசிகிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பையன் கூப்பிட்டாளுங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் நம்பி வந்தா. மொத்தமாக பார்த்திங்கன்னா 4 ஃபேமிலிக்கு சப்பாத்தி மாவு வந்து பிசைய விட்டாச்சு. என் ஃபேமிலி, அடுத்து வந்து எங்கள் சாச்சி ஃபேமிலி, அம்மா ஃபேமிலி, அடுத்து வந்து என் தங்கச்சி, எல்லாருக்குமே வந்து மொத்தமாக வந்து இன்றைக்கி சப்பாத்தி பண்ணிடலான்னு சொல்லி பிளானை போட்டாச்சு. கரெக்டாக வந்து ஒரு சாயங்காலம் ஸ்டார்ட் பண்ணோம். பிள்ளைங்க வந்து பள்ளி விட்டு வருவாங்கள்ல, அந்த டைம் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணாலும் 9 மணி ஆக்கிடுவோம். பைய பைய வந்து உருட்டுறது, சப்பாத்தி மாவு வந்து உருட்டுறது, அடுத்து வந்து தேய்க்கிறது இப்படின்னு சொல்லிட்டு பொழுதே போயிடும். அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஆள் இருந்தால் கூட நம்ம சீக்கிரம் சீக்கிரம் சமைச்சிருவோம். 4 பேர் சேர்ந்தா இப்படி தான் லேட் ஆகும். நீ மட்டும் என்ன சும்மா இருக்க, போய் இந்த சால்னாக்கு ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு என்னை வந்து இந்த ரெடி பண்ண விட்டுட்டாளுங்க. நான் வந்து சரி சொல்லிட்டு சால்னாக்கு ரெடி பண்ண போயிட்டேன். சால்னாக்கு வந்து பார்த்திங்கன்னா Empty salna தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த சப்பாத்திக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதோட அளவு வந்து நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி வேணும்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்ஷால்லா வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த சப்பாத்திக்கு இந்த சால்னா வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் என் தங்கச்சி பண்ணுறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி வச்சு தால் வந்து பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து பிளானு. நான் தான் வந்து அன்றைக்கி பரோட்டாக்கு பண்ண சால்னா மாதிரி பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லி சால்னா வந்து பண்ண வச்சாச்சு.
எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் வந்து என் தங்கச்சிக்கு சுத்தமாக சமைக்கவே தெரியாது. நான் வந்து நல்லா சமைப்பேன். சமைக்கிறது சாப்பிட்றது மட்டும்தான் அவள் வேலையாக இருந்தது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து என்னை விட வந்து சூப்பராக சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டா. கேக் பண்ணுறதுலேருந்து அடுத்து வந்து வெரைட்டியாக வந்து ஏதாவது பண்ணுறது எல்லாமே வந்து என் தங்கச்சி தான். நாங்கள் மொத்தமாக சேர்ந்து சமைக்கிறதா இருந்தால் வந்து நீனே சமைச்சு கொடு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து நாங்கள் கிளப்பி விட்ருவோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சப்பாத்தியுமே வந்து ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சாச்சு. நிறைய வந்து மாவு இல்லை, அதனால் வந்து ஒவ்வொரு பிளேட்டில் வச்சுருந்தா கண்டிப்பாக மாவு வந்து ஒட்டிடும். அந்த சப்பாத்தி நம்ம பரத்தி வச்சுருந்தோம் அப்படின்னா ஒட்டிரும். நாங்கள் இந்த மாதிரி நிறைய நிறைய குவான்டிட்டியில் பண்ணுறோம் அப்படின்னா இந்த புக்கில் வந்து வச்சுருவோம். உங்களுக்கு யாருக்காச்சும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணாத புக்கு நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். கரெக்ட், ஒவ்வொரு பேப்பருக்கும் ஒரு பேப்பருக்கு வந்து சப்பாத்தி வச்சோம் அப்படின்னா மாவு எதுலேயுமே ஒட்டி வராது. இதே பிளேட்டில் நம்ம நிறையா வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே ஒட்டிக்குள்ளும் சில டைம். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா ஒட்டிக்காது. நம்ம வந்து சுடும்போது மட்டும் ஒன்று ரெண்டாக வந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா வந்து ஈஸியாக வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் மொத்தமாக பண்ணுறோம் அப்படின்னா புக்கை வந்து யூஸ் பண்ணிக்குவோம். ஒரு குரூப் வந்து சப்பாத்தி தேய்க்கிறது, ஒரு குரூப் வந்து salna பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேலை மும்முரமாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நான் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா என்னை சப்பாத்தி தேய்க்கவே விட மாட்டாங்க. நீ கோண கோணலாக வந்து சப்பாத்தி தேய்ப்ப, ரவுண்டாகவே சுத்த மாட்டேன்னு சொல்லி அப்படியே வந்து வேலையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக நான் ஏதாச்சும் பண்ணிகிட்டே இருப்பேன். மொத்தமாக சேர்ந்து சமைக்கிறாங்க அப்படின்னா வந்து நான் நிறைய ரெஸ்ட்டு தான் எடுப்பேன். இந்த மாதிரி தான் வந்து அம்மா வீட்டு கொல்லை பக்கம் உட்காந்து வந்து நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். தங்கச்சி வீட்டிலேருந்து வரும்போதே வந்து சேமியா உப்புமா கொண்டு வந்திருந்தா. யாருக்குமே வேணாம்னு சொல்லிட்டாங்க. சரி வேஸ்ட்டாமே சொல்லிட்டு நான் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சு. சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு வந்து வயிற்றில் இடமே இல்லை. ஒரு வழியாக வந்து சப்பாத்தி ஃபுல்லாக சுட்டாச்சு. சுட்டுட்டு பசங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து மொத்தமாக உட்காந்து சாப்பிடுவோம். அடுத்து வந்து பிரியாணி பிளானிங் வந்து போயிட்டுருக்கு. இன்னும் 2 நாள் கழித்து வந்து பிரியாணி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் வந்து போயிட்டுருக்கு. இன்ஷால்லா வந்து அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி வந்து ஃபேமிலியாக ஒன்றா சேர்ந்து சமைச்சிருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி கூட அக்கா தங்கச்சி கூட சேர்ந்து இந்த மாதிரி ஜாலியாக இருந்திருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.